அந்த காலத்துல போருக்கு போறதுக்கு முன்னாடி போர்ல ஜெயிக்கிறதுக்காக புலவேனன் கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டு தான் போருக்கு போவாங்க அந்த மாதிரி அடுத்த வருஷம் நடக்க போற ஜனநாயக போருக்கு தயாராகிறதுக்கு முன்னாடி நம்ம மக்களை எல்லாரையும் பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்கிறேன் ஒரு சில மண்ணை தொட்டா ரொம்ப நல்லது இந்த இடத்துல இருந்து தொடங்கினா நல்லதுன்னு இந்த பெரியவங்க எல்லாம் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா அந்த மாதிரி திருச்சியில தொடங்கின எல்லாமே திருப்புமுனை முனைய அமையும் சொல்லுவாங்க அதுக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு அறிஞர் அண்ணா அவர்கள் முத முதல்ல தேர்தல் நிற்கணும்னு நினைச்சதே திருச்சில நான் சொல்றது நைன்டீன் பிப்டி சிக்ஸ்ல அதுக்கப்புறம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அவருடைய முதல் மாநில மாநாட்ட நடத்துறததும் பிரிச்சில தான் நான் சொல்றேன் நைன்டீன் செவன்டி போர்ல